Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எதிர்கட்சினா இவங்கள மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு மக்களாலும் நிறைய அரசியல் தலைவர்களாலும் பேசப்பட்ட ஒருத்தர் தான் DMDK தலைவர் Vijayakanth. இவங்க வந்து எந்த ஒரு தலைவருக்கும் பயப்படாம அதிமுக திமுகவை எதிர்த்தே வந்து குரல் கொடுத்தாங்க. கடந்த சட்டமன்ற தேர்தலப்ப திமுகவானது தேமுதிகவோட கூட்டணி அமைச்சுக்கணும் அப்படின்னு பல்வேறு விதமான முயற்சிகள் எடுத்தாங்க. தேமுதிகவுக்கு கடுமையான நெருக்கடியும் கொடுத்தாங்க. Vijayakanth கிட்ட இருந்த நிறைய மாவட்ட செயலாளர்களை திமுக வந்து தன் பக்கம் இழுத்துக்கிட்டாங்க. Vijayakanth வந்து தன்னோட கூட்டணி வைக்க மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சோடனே Stalin வந்து Vijayakanth உக்கு நெருக்கமான நிறைய எம்எல்ஏக்களையும் தன் கட்சி பக்கம் இழுத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு கட்சியில வந்து பதவியும் கொடுத்திருக்காங்க. இந்நிலையில தேமுதிகவில் மாவட்ட செயலாளர்கள் கூட நியமிக்க முடியாத அளவுக்கு Vijayakanth திணற ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி Vijayakanth ஓட கட்சியை சின்னாபின்னமாக்குனது வந்து Stalin தான். அப்படி இருக்கப்ப Stalin வந்து கட்சியோட தலைவர் பொறுப்பை ஏத்துக்கிட்டோனே Vijayakanth Stalin ஐ வாழ்த்தி ஒரு கடிதம் அனுப்பியிருக்காங்க. இந்த விஷயம் வந்து எல்லாருக்குமே ஆச்சரியத்தை கொடுத்திருக்கு. ஏன்னா Vijayakanth உக்கு Stalin வந்து கடுமையான நெருக்கடியும் நிறைய கஷ்டங்களையும் கொடுத்திருக்காங்க. அதெல்லாம் மறந்துட்டு Stalin உக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அதற்கு வந்து Vijayakanth உக்கு பெரிய மனசு வேணும் அப்படின்னு Vijayakanth ஐ வந்து நிறைய பேர் வந்து பாராட்டிட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.